ஸ்ரீ ஆஞ்சநேயர் துதி. வெற்றிகளை தரும் அனுமன் போற்றி. ஓம் தாரமன ஓம் த தராமனை அணிந்தவனே போற்றி. ஓம் ராமனுயர் காத்தவனே போற்றி. ஓம் ராமஜெயம் அறிவித்தவன் போற்றி. ஓம் ராமாயண நாயகனே போற்றி. ஓம் ராமாயண பிரியனே போற்றி. ஓம் ராகவன் கண்மணியே போற்றி. ஓம் ருத்ர வடிவனே போற்றி. ஓம் லட்சுமி புருஷனே போற்றி. ஓம் லட்சுமண லட்சுமண நகை காத்தவனே போற்றி. ஓம் லங்காதகனே போற்றி. ஓம் லங்காவை வென்றவனே போற்றி. ஓம் வக்ரவேகனே போற்றி. ஓம் வாயுதேவ குமாரனே போற்றி. ஓம் வளைமாலை ப பிரியனே போற்றி. ஓம் வணங்குவேன் வணங்குவோரின் வாழ்வே போற்றி. ஓம் விஷ்ணு ஸ்வரூபனே போற்றி. ஓம் விளையாடும் வானரனே போற்றி. ஓம் விஸ்வரூபனே போற்றி. ஓம் வியாச வியாசராசருக்கு அருளியவனே போற்றி. ஓம் வந் விந்தை அருள் பவனே போற்றி. ஓம் வைராக்கிய மூர்த்தியே போற்றி. ஓம் வைகுண்டம் விரும்பாதவனே போற்றி. ஓம் வெண்ணெய் உகந்தவனே போற்றி. ஓம் வெற்றிலை மாலை ஏற்பவனே போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. வணக்கம்.